வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எந்த இடத்துல நிற்கிறோன்னா நடுவுப்பட்டி டு கழுகுமலை ரோட்டில் மைப்பாறை தாண்டி ரெட்டிபட்டி அந்த ஊருக்கு முன்னாடியே ஒரு ரெண்டே கால் ஏக்கர் ரோட்டு மேலே விலைக்கு வந்திருக்கு விவசாய பூமி. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த நிலம் தென்காசி மாவட்டம் திருவேங்கட வட்டம் நடுவுப்பட்டி நடுவுப்பட்டி டு கழுகுமலை ரோடு, அதாவது சிவகாசி டு கழுகுமலை அந்த ரோடு சொல்லுவாங்க. அந்த ரோட்டில் மைப்பாறை மைப்பாறை தாண்டி ரெட்டிப்பட்டி, அதுக்கு அந்த ஊருக்கு முன்னாடியேமும் ரெண்டே கால் ஏக்கர் விவசாய பூமி விலைக்கு வந்திருக்கு. ரோட்டு மேலே இருக்குது. ரோடு ஃப்ரண்டேஜ் ஒரு நூற்றம்பது அடி கிடைக்கும். மேற்கு பார்த்த சைட்டு. விவசாயம் பண்ணால் நல்லா அருமையான இடம். நிலத்தை பாருங்கள். கமர்ஷியல் பர்பஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ரோட்டு மேலே இருக்கிறதுனால நீங்கள் கமர்ஷியல் பர்பஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். டோட்டலாக ரெண்டே கால் ஏக்கர். ரேட்டு ஒரு ஏக்கர் இருபத்தஞ்சி லட்சம் சொல்கிறாங்க.